வணக்கம். நம்மளோட Siragadikka Aasai சீரியலில் ஸோ வரக்கூடிய எபிசோட் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ரோஹிணி நினைக்கிறாங்க முத்து ஃபோன் எடுத்த விஷயம் ஸோ சிட்டிக்கு தெரியாது. ஸோ சப்போஸ் முத்து போய் கேட்டோன்னா ஸோ அவனுக்கு தெரியாமல் ஏதாவது சொல்கிற போகிறான், நம்ம எதுக்கு சொல்லி வைப்போம் அப்படின்னு சொல்லி ஸோ சிட்டியை கால் பண்ணி ஸோ ஒரு இடத்துக்கு வர சொல்கிறாங்க.
சரின்னு சொல்லி
சரி, ஸோ ரோஹிணியும் அந்த இடத்துக்கு கிளம்பி போகிறாங்க. போன உடனே நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி கண்டுபிடிச்சிட்டான் அவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சிட்டி சொல்கிறாங்க, அவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ ரோஹிணிக்கு ஒரு ஐடியா வருது, ஒருவேளை சத்யா சொல்லியிருப்பானோ அப்படின்னு சொல்லி ஸோ ரோஹிணிக்கு சொல்கிறாங்க. அப்போ சிட்டி சொல்கிறாங்க, அது எப்படி அவனுக்கு வாய்ப்பே இல்லையே, அவனுக்கும் எங்களுக்கும் லிங்கே இல்லையே இப்போ அப்படின்னு சொல்லி சிட்டி சொல்கிறாங்க. அப்போ ரோஹிணி சொல்கிறாங்க, நீ வேணா லிங்க்ல இல்லாமல் இருக்கலாம், ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் லிங்க்ல இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சிட்டி யோசிக்கிறாங்க, ஆமாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சிட்டி இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரோஹிணி கேட்குறாங்க. அப்போ சிட்டி சொல்கிறாங்க, வேற வழியே இல்லை, சத்யாவை காப்பாத்துறதுக்காக தானே முத்து இவ்வளவு பண்ணிட்டு இருக்கான். சத்யா முன்னாடி ஒரு பெரிய தப்பு ஒன்று பண்ணியிருக்கான். ஸோ அவனே மாட்டி விடாம பண்ணது நான் தான். ஸோ என்னாலதான் அவன் இனியும் இருக்கான், இல்லைன்னு வைங்க அவன் ஃபுல்லா ஜெயில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஸோ சிட்டி சொல்றாங்க. அப்போ ரோஹிணி சொல்றாங்க, சரி அப்போ மாட்டி விட போறியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ சிட்டி சொல்றாங்க, ஆமா வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரின்னு சொல்லி ஸோ ரெண்டு பேருமே கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் போன உடனே சத்யாவுக்கு ஒரு கால் வருது, இந்த மாதிரி உன்னை மாட்டி விட போறானா சிட்டி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அப்போ சத்யா கேட்கறாங்க, ஏன் எதுக்காக இப்படி பண்றான் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ அவனும் சொல்றான், இந்த மாதிரி ஃபோன் எடுத்த விஷயம் ஸோ அது நீ தான் எடுத்திருப்ப அப்படின்னு சொல்லி டவுட், ஸோ அதனால தான் அவன் அப்படி பண்றான் அப்படின்னு சொல்லி ஸோ அவனோட ஃப்ரெண்டும் சொல்றாங்க. ஸோ இது வந்து சத்யாவுக்கு தெரியுது. சரின்னு சொல்லி ஸோ சத்யா வந்து ஸோ முத்து கால் பண்றாரு. ஸோ கால் பண்ண கால் பண்ண எடுக்கல. ஸோ அதுக்கப்புறம் மீனா வந்து எடுக்கிறாங்க. எடுத்த உடனே மாமா இருக்காங்களாக்கா அப்படின்னு சொல்லி ஸோ சத்யா கேட்கறாங்க. அப்பா மீனா இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஸோ ஃபோனை கொடுக்குறாங்க. ஸோ கொடுத்த உடனே ஸோ சத்யா நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்றாங்க, எதுவுமே மாட்டி விட போறானா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி அப்போ முத்து சொல்றாங்க, யார் இந்த விஷயத்த சொன்னது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ சத்யா சொல்றாங்க, இல்ல மாமா அவனுக்கு எதுவுமே தெரியாது, ஆனா யாரோ ஒன்று சொன்னாங்க தான் சொன்னான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி நீ என்ன தப்பு பண்ண அப்படின்னு சொல்லி ஸோ சத்யா கிட்ட கேட்கறாங்க. அப்போ சத்யா சொல்றாங்க, தெரியல மாமா அவன் ஏதோ பண்ணி என்னை மாட்டி விட போறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ முத்து சொல்றாங்க, பார்க்கலாம் எவன் உன்னை மாட்டி விடுறான்னு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி ஸோ முத்துன்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லி போனை கட் பண்றாங்க. ஸோ பண்ண உடனே மீனா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. மீனா நம்ம போனை எடுத்த விஷயம் ஸோ அவனுக்கு தெரிய வந்திருக்கு, அது எப்படி நம்ம ரெண்டு பேருக்கு தெரிஞ்ச விஷயம் எப்படி வெளியே வரும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ முத்து சொல்றாரு, இது கண்டிப்பா பார்லமாக்கும் ஸோ வித்யாவுக்கும் சம்பந்தம் இருக்கு, அந்த போனை வேணும்ட்டு தான் திருடுனாங்க அப்படின்னு சொல்லி ஸோ முத்துன்னு சொல்றாரு. அப்போ மீனா கேட்கறாங்க, அது எப்படிங்க நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா பார்லமாக்கும் ஸோ சிட்டிக்கும் ஏற்கனவே ஒரு சம்பந்தம் இருக்கு, இப்போ அவனுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா ஸோ கண்டிப்பா ரோஹிணி தான் சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஸோ முத்து அடிச்சு சொல்றாரு. ஸோ இதுக்கப்புறம் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதற்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.